திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் போது சில நிகழ்வுகள் நடைபெறுகிறது. 3500 கிலோ சுத்தமான பசுனை 1500 கிலோ எடையுடன் கூடிய 1000 மீட்டர் காடா துணியால் திரிக்கப்பட்ட திரியும் இந்த தீபம் ஏற்ற பயன்படுத்தப்படுது. தீபம் ஏற்ற 5 பேர் கொண்ட குழு தேர்வு செய்யப்படுறாங்க. இவங்க ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு அண்ணாமலையார் கோவில்ல பரிவட்டம் கட்டப்படுது. இந்த சிவச்சாரியார்கள் தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில வைத்து மலை மீது எடுத்துச் செல்கின்றனர். 2668 அடி உயரம் கொண்ட இந்த மலை உச்சிக்கு செல்பவர்கள் மேலதாளத்துடன் சிவபுராண பாடல்களை பாடிக்கொண்டே செல்றாங்க. மாலை 5:58 மணிக்கு அர்த்தநாதீஸ்வரர் காட்சி தர்றாரு. அப்போது கோவில் கொடிமரம் அருகே பர்வத ராஜகுல வம்சத்தினர் தீபம் ஏற்றாங்க. அதன் பின்பு தான் மலை மீது மகா தீபம் ஏற்றப்படுது. மேலும் திருவண்ணாமலை மகா தீபத்தை காண சித்தர்கள் அங்க வர்றதாகவும், சித்தர்கள் வருவது மட்டும் இல்லாம தீபம் ஏற்றும் கொப்பரையில மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாகவும் கூறப்படுவது சித்தர்களோட மகிமை. திருவண்ணாமலை மகாதீபம் கொப்பரை சுமார் 150 கிலோ எடையுடையது. 3500 கிலோ நெய் பயன்படுத்தப்படுகிறது. மகாதீபமானது சுமார் 11 நாட்கள் தொடர்ந்து எரியக்கூடிய தன்மையுடையது. தீபத்தின் ஒளி சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். மகாதீபத்தில் சிவபெருமான் அக்னி நடனம் புரிகிறார். இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் என்று பெயர். தீபம் ஏற்றப்படும் போது அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற சிவ ஒளி விண்ணை பிளக்கும். பக்தர்களின் முழக்கத்தில் இறைவன் அக்னி ஜோதியாய் காட்சி கொடுப்பது திருவண்ணாமலையின் அதிசயமே. மகாதீபம் பற்றிய உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா.